மதிப்புக்குரிய தமிழக முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழக முதல்வர் அவர்களுக்கு தென் இந்திய மக்கள் சார்பாக ஒரு வேண்டுகோள். இன்றைக்கி நம்ம ஏன் அடிமையாக இருக்கிறோம்? நம்ம இருக்கிறத கொடுத்துட்டு எதுக்கு அவர்கள்ட்ட கையேந்தணும்? மற்றவருடைய ஆளுமையில் நம்ம அடிமையாக இருக்கணும். நம்ம பணத்தை கொடுத்துட்டு அவங்கள்ட்ட ஏன் நம்ம கையேந்தணும்? வளர்ந்த மாநிலமான தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கு தேசம், அந்தமான் நிக்கோபார், புதுச்சேரி ஆகிய வளர்ந்த மாநிலங்களுடைய நிதியை வாங்கிய மத்திய அரசு அவங்களுக்கு சாதகமான, அவங்களுக்கு ஆதரவு தரக்கூடிய வட மாநிலங்களுக்கு நம்ம பணத்தை தார வார்த்து ஆட்சியை நடத்திக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் மத்திய அரசு சார்ந்து அவர்களுக்கு உறவினர்கள், அவங்க சார்ந்த தொழிலதிபர்களுக்கு வரி விலக்கும் கடனும் கொடுத்து அந்த கடனை தள்ளுபடியும் பண்ணி இன்றைக்கி வரி விலக்காக அதிகமான பண இழப்புகளை ஈட்டு அந்த பண சுமையை தென் மாநிலங்களில் உள்ள மாநிலங்களுக்கு வரியாக விதித்து நம்மளை கசக்கி பிழியுது இந்த மத்திய அரசு. இந்த மத்திய அரசுலேருந்து தப்பிக்கணும்னா ஒரே வழி, தென் மாநிலங்கள் ஒன்றிணைஞ்சு தென் இந்திய தேசம் தனியாக பிரிஞ்சு வராத வரைக்கும் இது சரிப்பட்டு வராது. மக்களுடைய வேண்டுகோள் தான் இது. தனிப்பட்ட ஒரு மனிதனுடைய வேண்டுகோள் இல்லை, ஒட்டுமொத்த மக்களுடைய வேண்டுகோள் தான். ஏன் இந்தியாவிலிருந்து பாகிஸ்தான் பிரிஞ்சு போச்சு, பங்களாதேசம் பிரிஞ்சு போச்சு, ஏன் நம்மளோட இருக்க காஷ்மீரே பாதி பிரிஞ்சு தான் போச்சு. அப்போ மக்களுடைய நலன் கருதி தான் அதை சார்ந்து தான் ஆட்சி நடத்தணும். மக்களுக்கு எதிரான ஒரு போக்கை இன்றைக்கி ஆளக்கூடிய மத்திய அரசு செஞ்சுக்கிட்டு இருக்கு. நம்மளுடைய வரிப்பணத்தை வாங்கிக்கிட்டு நமக்கு தராமல் நம்மளை அலக்கழிச்சிக்கிட்டு 10 பைசாவுக்கு பெறாத மொழியை திணிச்சு மக்களை திசை திருப்பி அப்பாவி ஏழைகளை தூண்டிவிட்டு கலவரத்தையும் மத பிரச்சனையும் உண்டு பண்ணி ஆட்சியை நடத்திக்கிட்டு இருக்கு மத்தியில் ஆளக்கூடிய அரசு. இந்த எண்ணம் நமக்கு தேவையில்லை. இனி வரக்கூடிய 2026 தேர்தல் மோசமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கும், பெரிய கலவரத்தை தூண்டக்கூடிய ஒரு சூழலில் தான் இன்றைக்கி மத்திய அரசு செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அவர்களுக்கு தேவை தென் இந்தியாவோட பணமும் இங்கே உள்ள இயற்கை வளங்களும் அவங்களுக்கு தேவை.
ஏன்னா நலிந்த மாநிலங்கள் வடக்குள்ள மாநிலங்கள். அப்போ இங்கே உள்ள இந்த தென் மாநிலத்துள்ள வருவாய் அவங்களுக்கு தேவை. அப்போ இந்த தென் மாநிலத்தை தக்க வைக்கணும். இங்கே உள்ள அறியாத மக்களை கலவர பூமியாக மாற்றணும், கலவரத்தை தூண்டணும், அதன் மூலிமா ஆட்சி கட்டில் ஏறிடலாம் அப்படின்னு பகல் கனவு காணுங்க. இந்த கனவை தகர்த்து எறியணும். தென் இந்திய தேசமாக இங்கே புதிய இந்தியா உருவாகணும். அது திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் தென் மாநிலங்களை ஒன்றிணைச்சி புதிய தென்னிந்தியாவை உருவாக்கி இங்கே உள்ள மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்துமாறு தென்னிந்திய மக்கள் சார்பாக இந்த கோரிக்கையும் வேண்டுகோளாகவும் வைக்கிறோம். இன்றைக்கி நம்மளுடைய பணத்தை வரியாக பெற்று நமக்கு தராமல் அடிமைத்தனமாக வச்சு அதிகார தோரணையில் அதிகார திமிரில் ஆட்டம் போடுற இந்த மத்திய அரசுக்கு இனியும் நம்ம அடிபணிய வேண்டாம். அவங்களுக்கு அடிமை இருக்குன்னு அவசியம் இல்லை. தென் மாநிலங்களில் எல்லா வளமும் இருக்குது. இந்த வளத்தை ஒரு காலத்தில் பிரிட்டிஷ் அரசு இங்கே உள்ள இந்தியாவில் உள்ள வளங்களை எடுத்துகிட்டு போன மாதிரி இன்றைக்கி தென் மாநிலங்களில் உள்ள வளங்களை வட மாநிலங்கள் இன்றைக்கி எடுத்துகிட்டு போய் அவங்க சொகுசாக சுபகபாகமாக வாழக்கூடிய ஒரு சூழலில் இருக்குது. அதை தட்டி கேட்கவும் முடியலை. கண்ணுக்கு முன்னே தவறு நடக்கு. கேட்டால் இடி ரைடு, ஐடி ரைடு, இப்படி பல ரைடுகளை விட்டு அரசியல்வாதிகளையும் தொழிலதிபர்களையும் பயங்காட்டி தங்களுக்கு சாதகமாக அவங்கள மாற்றி எல்லா கட்சிக்காரர்களையும் மிரட்டி கூட்டணி வச்சே தீரணும் கட்டாயப்படுத்தி சீட்டுகளை பிடிச்சி எம்எல்ஏ எம்பிகளை விலக்கி வாங்கி கட்சிகளை விலக்கி வாங்கி போலியான ஒரு பிம்பமான அரசியலை தான் இந்த மத்திய அரசு மத்தியில் ஆளக்கூடிய ஆட்சியாளர்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கடவுள் எல்லாத்துக்கும் பொதுவானவர். கடவுள் பேரை சொல்லி பாமர மக்களை ஏமாற்றி அரசியலை கடவுள் பேரை சொல்லி கொண்டு வந்து கடவுளையும் உள்ளே இழுத்து விட்டு மதத்தையும் விட்டு இன்றைக்கி பணத்தெல்லாம் அவங்க தின்னுட்டு மக்களை திசை திருப்பி கலவரத்தை உண்டு பண்ணி போலியான ஒரு அரசியலை செஞ்சுக்கிட்டு இருக்க மத்திய அரசு. இனி இந்த அரசு நமக்கு தேவையில்லை. இந்த அரசை களை எடுக்கணும். நம்ம தென் இந்தியாவாக தனியாக உருவாகணும். ஏன்னா இன்றைக்கி வடக்கர்கள் வந்து இன்றைக்கி தென்னிந்தியாவை ஆக்கிரமித்து ஆளக்கூடிய ஒரு சூழல் தான் இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்குது. இதனால் இங்கே உள்ள இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கெட்டு இங்கே இருக்கிற ஏழைகள் இளைஞர்கள் தவறான ஒரு சூழலுக்கு தள்ளப்படுறாங்க. பொருளாதாரம் பாதித்தா வேலையின்மை, வேலையில்லாத திண்டாட்டம், பொருளாதாரம் பாதித்தா உணவுக்காக திருடக்கூடிய கொலை செய்யக்கூடிய ஒரு சுச்சுவேஷனுக்கு இங்கே உள்ள இளைஞர்கள் தள்ளப்படுறாங்க. அந்த நிலை மாறணும். வடக்கர்களை வெளியேற்றணும். இந்தியாவில் ஒரு கட்டத்தில் நடந்த வெள்ளையனே வெளியேறு போராட்டம், இந்திய சுதந்திரம் அப்படிங்கிற ஒரு சூழல் இன்றைக்கி இந்தியாவுக்குள்ளே உருவாயிருச்சு. தென்னிந்தியாவுக்கு இனி அந்த சுதந்திரமும் விடுதலையும் கிடைக்கணும். அதுக்கு தமிழக முதல்வராகிய திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் தென் மாநிலங்களை ஒன்றிணைச்சி தனி தென் இந்தியாவாக பெற்றுத் தருமாறும் உங்களை மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.